அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தா, ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமா இருந்தா, முடிஞ்சா நெஞ்சில சுட சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாங்க நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய அதால பாதாளத்துக்குள்ள கொண்டே விழுத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய தமிழ் சமூகத்தை. 83ஆம் ஆண்டு இனக்கலவரம், 2009 வரைக்கும் இனவழிப்பு. நாங்கள் எவ்வளவோ போராடி நாங்கள் எல்லா படைகளையும் வச்சிருந்த நாங்கள், ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது. அதுக்கு பிறகு 2009லேருந்து 2024 வரைக்கும் அரசியல் விபச்சாரம். யார் யாரை நம்பி ஸ்ரீதரனை அரசியல் தலைவர் என்று சொல்றீர்கள், ஒரு ப்ரொஜெக்டில் ஏன் தண்ணி வரையில என்று கேட்டதுக்காக எழும்பி போறார். அப்ப இவர் தான் நாளைக்கு வடக்கு மாகாண சபை முதலமைச்சர். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியா கவலைப்படுறேன் என்றால், தனியாக தான் அடிபட்டு கொண்டிருக்கேன். என்னோட புலம்பெயர் சமூகத்தில் எனக்கு வர சப்போர்ட்டும் அவர் எழுதுற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாவே சரியான கவலையா இருக்கும் என்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், எத்தனையோ டிசிசி மீட்டிங் போயிட்டார். இந்த டிசிசி மீட்டிங்ல ஒரு அரசு அதிகாரிகிட்ட நான் கேள்வியை கேட்கிறேன், என்னுடைய உரிமை. மக்கள் போய் கேட்கலுமோ ஸ்ரீலங்காவில்? கேட்கவே இயலாது. ஏன் மக்கள் போய் கேட்டா தனிப்பட்ட ரீதியில நாளைக்கு போலீஸ் வரும், கஞ்சா ஒன்று வைபடும், நாளைக்கு தூக்கி 54வது செக்ஷன்ல உள்ள போடுவாங்க. அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம். கேட்டா ஒரு ஆள் அடேன்னு கத்துது, மற்றவர் வந்து பொத்தடாவாயன்றார், இவர் பக்கத்துல இருந்து எழும்பி சொல்றார் ரஜீவன் என்ன இயக்கத்துக்கு அடி வேண்டினான் அப்பாடா இயக்கத்துல காவல்துறையில ரெண்டாவதா இருந்தார். இது இளங்குமரன் அந்த நேரம் எங்க இளநீ குடிச்சு கொண்டதோ எனக்கு தெரியாது. என்றால் இவைய ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்குல ஒரு பெரிய ஒரு கோபத்துல இருக்கு. ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன் என்றால், மரங்கள்ல இருக்க வேண்டியவர்களை எல்லாத்தையும் கண்ணாடியில போட்டி கொண்டு வந்து பக்கத்து கதிரையில இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். ஒரு படிச்ச இப்ப உதாரணத்துக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கள்லையும் வந்து ஒரு கேவலமாக கதைக்கிறது இல்லை. அது இங்கிலீஷ் தான் கதைப்போம், டீசெண்டான மனுஷன். அப்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாதிரியான ஒரு டீசெண்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர்ற காலங்களில் நாங்கள் அனுப்பணும். யாராவது இப்போ படிச்சாக்களை நான் அனுப்புறேன்னு சொன்னால் அவருடைய கல்வி தயக்கம் ஏற்ற மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும். இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம மரங்கள்ல இருக்க வேண்டிய இளநியில குடிக்க வேண்டிய கொண்டு வந்து எம்பி மேரன்னு சொல்லி நாங்கள் பக்கத்துல இருத்தி வச்சு அதை சும்மா எல்லாம் கத்தக்கூடாது. ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்க காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூல்ல நிக்குது. ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது, ஊழலால் அழிஞ்சிட்டுது, இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகள் அழிஞ்சிட்டு, அது சுமந்திரனா இருக்கலாம், ஸ்ரீதரனா இருக்கலாம், அப்படி எங்களோட சர்வதேச விசாரணையும் இல்லாம பண்ணி அப்படி கொலை செஞ்சிருக்கணும். கடைசி நூல்ல நிக்குது. இனி உங்களை பொறுத்தது. வேற யார் கேட்கணும்னா கேளுங்க. இது வரைக்கும் வாட்டர்ஸ்.